அம்மா,
பட்ட பகல்லையே இப்படி இருட்டா கிடக்க.
முருகேசு, இந்த அரண்மனையோட ஹிஸ்டரி உனக்கு தெரியுமா?
எஸ்டிடின்னா வரலாறு தானே.
சுரங்கப்பாதை ஒன்று இருக்குங்க. இங்கே ஒன்று ஏதோ இருக்குது பாருங்களேன். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் சோமரசம்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய மிகவும் பழமை வாய்ந்த அரண்மனைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த அரண்மனையை பற்றி எந்த வரலாறுமே இப்போ வரைக்குமே யாருக்கு என்ன அப்படின்றது தெரியாது. இந்த அரண்மனையோட பேர் கூட யாருக்கும் தெரியாதுங்க. இந்த அரண்மனை இருக்கிறது இந்த தஞ்சாவூரில் இருக்கிற முக்காவாசி மக்களுக்கே தெரியாதுங்க. அப்படி உள்ள இந்த அரண்மனையோட தற்போதைய நிலை என்ன அப்படின்றதான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறாங்க. இந்த அரண்மனை மட்டும் இங்கே இல்லைங்க, இந்த அரண்மனை பக்கத்துலேயே பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோவிலும் இருக்குது. அந்த கோவிலையும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறாங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த அரண்மனை உள்ளே போய் எப்படி இந்த அரண்மனை இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக பார்க்கலாம். இதுதாங்க இந்த அரண்மனையோட வாசல். ஓப்பனில் தான் இருக்குது.
பட்ட பகல்லையே இப்படி இருட்டா கிடக்க.
முருகேசு, இந்த அரண்மனையோட ஹிஸ்டரி உனக்கு தெரியுமா?
எஸ்டிடின்னா வரலாறு தானே. போயிடலாம் மாப்பிள்ள.
சரி வா போலாம்.
உள்ள இல்ல வெளியே மாப்பிள்ள, யானை எல்லாம் செத்து கிடக்கு மாப்பிள்ள.
அது எருமை முருகேஷா.
நம்ம இப்போ அரண்மனை உள்ளே தாங்க நின்றுக்கிட்டு இருக்கோம். இந்த அரண்மனை பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாகவும் இருக்குது. இங்கே வந்து ஏகப்பட்ட அறைகளும் இருக்குங்க. இந்த அரண்மனையும் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அந்த காலத்தில் வந்து கட்டிடங்கள் வந்து அனைத்தும் சுண்ணாம்பு, அப்புறம் அந்த கடுக்காய், அப்புறம் முட்டை, இதெல்லாம் சேர்த்து தாங்க ஒரு கலவை மாதிரி சேர்த்து பதப்படுத்தி தான் கட்டியிருக்காங்க. பொதுவாக முக்கால்வாசி எல்லா கட்டிடமும். இந்த கட்டிடமும் அதே மாதிரி தான் கட்டியிருக்காங்க. சுடாத செங்கல் இதெல்லாம் வச்சு தான் இங்கே இந்த கட்டிடமும் கட்டியிருக்காங்க. இந்த அரண்மனையில் ஏகப்பட்ட அறைகள் இருக்குது. அந்த அறைகளை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதில் இது ஒரு அறைங்க. இந்த அறை உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பானைகள் இருக்குங்க. ஆனால் அந்த பானைகள் எல்லாம் வந்து ரொம்ப உடஞ்சிருச்சு. இன்றைக்கி நம்ம வீடு கட்டினோம்னா ஸ்லாப் வச்சு கப்போர்டு செய்வோம் தெரியுங்களா, அந்த மாதிரி தான் இதோட அமைப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், கேப்பு. இந்த ஸ்லாப்புகள் போல் வைக்கிறதுக்காக இந்த இடம் வந்து வச்சுருக்காங்க. இது ஒரு அறைங்க. இது உள்ளேயும் போய் பார்க்கலாம் வாங்க. கதவு எல்லாமே மரத்தால் செய்யப்பட்டது தாங்க. மரத்தால் செய்யப்பட்டு இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆணி அடிச்சிருக்காங்க. இது ஒரு அறைங்க. இங்கே ஒன்று ஏதோ இருக்குது பாருங்களேன்.
இது வந்து அந்த காலத்தில் நெல் அப்புறம் அரிசி இந்த மாதிரி சேர்த்து வைக்கிறதுக்காக செய்யப்பட்டதுங்க. இது இது எதில் செஞ்சுருக்காங்கன்னு தெரில. ஏன்னா உள்ளே ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, எதுவுமே பார்க்க முடியல. உள்ளே ஏதாச்சும் இருந்து இருந்து சீறிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இருங்க, நம்ம டார்ச் லைட் ஆன் பண்ணிப்போம். இதுதாங்க இது. உள்ளே பாருங்கள், நெல் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் கொட்டியிருக்கு. ஏங்க நெல் இருக்குங்க, இங்கே பாருங்கள், நெல் தெரியுதுங்களா? இதெல்லாம் நெல்லுங்க, இதெல்லாம் நெல்லு தாங்க. இன்னும் நெல் இருக்குது பாருங்க. அங்கே உள்ள நெல்லை பார்க்கும் பொழுது இந்த அரண்மனையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூறு வருடங்களுக்கு முன்பு மக்கள் இருந்திருப்பாங்கன்னு தோணுதுங்க. ஏன்னா அங்கே நெல் அப்படியே இருக்குங்க, கீழே அடியில் நெல் அவ்வளோ நெல் இருக்குது. இந்த அரண்மனையில் சமையல் அறையும் இருக்குங்க. அந்த சமையல் அறையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுதாங்க இந்த அரண்மனையோட சமையல் கட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுவாக சமையல் கட்டில் தான் இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும். இந்த சமையல் கட்டுக்குள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் வாசப்படி இருக்குது. உள்ளே வவ்வால் தாங்க அதிகமாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். வவ்வால் வந்து அதிகமாக இருக்கிறனால நம்ம போயிடலாங்க. இங்கே பாருங்களேன், இது என்னன்னு தெரியுதுங்களா? ஏன்னா இப்போ உள்ள யாருக்குமே இது என்னான்றது தெரியாது. இதுதாங்க ஆட்டுக்கல். நம்ம மாவு அரைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து எல்லாம் கிரைண்டர் வந்துருச்சு. இப்போ இது யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. சரி வாங்க, இன்னொரு அறை ஒன்று அங்கே இருக்குது, அது உள்ளே போய் பார்ப்போம். இன்னொரு அறை ஒன்று காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன், அந்த அறை தாங்க இது. இது உள்ளே போவோம். ஃபுல்லாக இருட்டாக தாங்க இருக்குது. பகலில் வந்தால் கூட இது ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்குது. உள்ளே போவோம், இதுக்கு அங்கிட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். நான் கூட அங்கே உள்ளே இருக்கும்போது சரி அது மட்டும்தான் அந்த அரண்மனை போல் அப்படின்னு நினச்சேங்க. இந்த கடைசியாக ஒரு ரூமுக்குள்ளே வந்து இப்படி நுழைஞ்ச பாருங்க, அந்த ரூம்லேருந்து பேக் சைடில் ஒரு கதவு இருக்குங்க. அந்த கதவுக்கு இங்கிட்டு வந்தோடனே எப்பா செம்மையாக இருக்குங்க. ஏதோ அந்தப்புறம் மாதிரி இருக்குங்க. ஒரு வேளை இது வந்து அந்த காலத்தில் அந்தப்புறமாக இருந்துச்சா என்னான்னு தெரியலை.
உண்மையிலேயே அவ்வளோ அழகாக நுணுக்கமாக இந்த அரண்மனையை கட்டியிருக்காங்கங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கேணி, இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே கேணி இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் பயன்படுத்தின கேணி. இந்த கேணியிலேருந்து தண்ணி இறைச்சி அங்கே ஊற்றுவாங்க போல். வாங்க, இன்றைக்கி நம்ம எப்படி ஸ்விம்மிங் பூல்னு சொல்லிட்டு குளிக்கிறோம், அந்த மாதிரி அந்த காலத்தில் இது போல். இந்த கேணி எவ்வளோ ஆழம்னு பாருங்கள். இங்கே வந்து அந்த காலத்தில் பயன்படுத்தின ஒரு சேர் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதான் அந்த சேர். விளக்கு ஏற்றி வைக்கிறதுக்காகவே இந்த மாதிரி கட்டியிருக்காங்கங்க. இதில் வந்து விளக்கு ஏற்றி வைப்பாங்க. இப்போவும் பல பழமையான வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த அரண்மனைக்கு வர்றதா இருந்தால் தனிமையில் எதுவும் வராதிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து வாங்க. இங்கேயும் ஏகப்பட்ட தூண்கள் இருக்குங்க. எனக்கு என்னமோ இந்த அரண்மனையானது வந்து நாயக்கர் காலத்தில் கட்டியிருக்கலாம், என்னோட ஒரு யூகம். ஏன்னா அமைப்பு எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குது. சரி வாங்குங்க, நம்ம வந்து இந்த அரண்மனையோட மேலே போய் பார்க்கலாம். ஏன்னா இதுக்காகவே படிக்கட்டுலாம் இருக்குது, மேலே ஏறி போகிற மாதிரி. நம்ம மேலே போய் பார்த்துட்டு நம்ம சிவன் கோயிலுக்கு போவோம், பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு. இதுதான் அந்த மாடிக்கு போகிறதுக்கான படிக்கட்டுகள். மேலே போகலாம். நம்ம மேல் பரப்பில் தாங்க நின்றுட்டு இருக்கோம். இங்கேருந்து பாருங்களேன், இந்த அரண்மனையோட சென்டர் பகுதி தெரியும். இதை தாங்க நான் வந்து அந்தப்புறம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த இடம் தான் இது. மாடியில் வந்து நம்ம எல்லாருமே கைப்பிடி செவுரு வைப்போங்களா, அந்த கைப்பிடி செவுரு தாங்க இது. நான் உங்ககிட்ட வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், இந்த அரண்மனை பக்கத்துலேயே மிகவும் பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோயில் வந்து பக்கத்தில் இருக்குன்னு. அந்த சிவன் கோவில் தாங்க இது. அந்த சிவன் கோயிலோட கோபுரம் அங்கே தெரியுது பாருங்கள். இந்த சிவன் கோயிலானது வந்து இந்த அரண்மனையோட சேர்ந்து தாங்க இருக்குது. எனக்கு என்னமோ அந்த சிவன் கோயிலும் இந்த அரண்மனைக்கு சொந்தமானதாக தான் இருக்க வேண்டும். இந்த அரண்மனை பக்கத்துலேயே ஒரு குளமும் இருக்குங்க. அந்த குளத்துல இப்போதைக்கு தண்ணி இல்லை. அந்த குளம் தாங்க இப்போ தண்ணி ஆனால் இல்லை. அந்த குளமும் வந்து இந்த அரண்மனைக்கு சொந்தமானதாக தான் இருக்க வேண்டும். சரிங்க, இப்போ இந்த அரண்மனை நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டோம். வாங்க நம்ம இப்போ போய் அந்த சிவன் கோயிலை பார்ப்போம். அந்த சிவன் கோயில் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்ப்போம்.
இப்போ வந்து அந்த சிவன் கோவிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். இப்போ அந்த அரண்மனை வந்து எதுக்காக பயன்பாட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்காக மட்டும்தாங்க பயன்பாட்டில் இருக்குது. இது என்னன்னு தெரியுதுங்களா? இப்படி உள்ள ஒரு அரண்மனையை வந்து நம்ம மக்கள் வந்து விளம்பரத்துக்காக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? அரண்மனையானது வந்து அங்கே இருக்குது. இந்த அரண்மனை பக்கத்துலேயே சிவன் கோவிலானது இங்கே இருக்குது.
கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே.
இந்த கேட்டை பார்த்தாலே பயமாக இருக்கே. உள்ளே எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியலை. உள்ளே போயிட்டு வெளியே வந்தேன்னா இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். அப்படி நான் வெளியே வரல அப்படின்னா என்னோடய வீடியோவை எவனாச்சும் எடுத்து அப்லோட் பண்ணுவான். அதில் பாருங்கள். எனக்கு என்னமோ நாளைக்கு நியூஸ் பேப்பரில் ஹெட்லைனே நான் தான் நினைக்கிறேன். ஏன்னா தனியாக வேறு வந்திருக்கேன். யாரும் தனியாக வராதிங்க, சேஃப் இல்லை. வாங்க அந்த கேட்டை ஓப்பன் பண்ணுவோம். Open the door. உள்ளே போக போகிறோங்க. உள்ளே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு இடங்கள் இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அந்த காலத்தில் காவலாளிகள் வந்து இந்த இடத்துல தான் நிற்பாங்கன்னு நினைக்கிறேன் கோவில் உள்ளே. அதுக்காக தான் இந்த மாதிரி கட்டியிருக்காங்க. கோவில் உள்ளே போகலாங்களா? ஏன்னா இருட்டாக இருக்குது. பொதுவாக கோவில் உள்ளே வந்து செருப்பு போட்டு போகக்கூடாதுன்பாங்க. இங்கே போட்டு போய் தான் ஆகணும், ஏன்னா வேறு வழி இல்லை. சரி வாங்க உள்ளே போகலாம். கோவில் உள்ளே கதவு திறந்தே இருக்கட்டும், ஏதாச்சும் ஒன்றா ஓடுறதுக்கு வசதியாக இருக்கும். போவோம் வாங்க. யூடியூபர்னு முடிவு பண்ணியாச்சு, உள்ளே போகலன்னா எப்படி? இதுதாங்க கோவிலோட வாசல். ஒரு கதவையே காணும். ஒரு கதவு இருக்க வேண்டிய இடத்துல வந்து ஒரு மரம் வந்து இருக்குங்க. அந்த மரத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. சரி வாங்க உள்ளே போகலாம். உள்ளே கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. வௌவால் சத்தமாக கேட்குது. இன்னொரு கதவு இங்கே உடஞ்சி கிடக்கு பாருங்கள். டார்ச் லைட் ஆன் பண்ணிப்போம். இப்போ நம்ம கோவிலோட கருவறைக்குள்ளே தாங்க போக போகிறோம். ஆனால் சாமி எதுவும் இல்லை. இதுதாங்க கோவிலோட கருவறை. இந்த கருவறை முன்னாடியே பார்த்தீங்கன்னா சுரங்கப்பாதை ஒன்று இருக்குங்க. வௌவால் தாங்க அதிகமாக இருக்குது.
இதுதாங்க கருவறை. இது வந்து சாமி சிலை அப்படின்னு எதுவும் இல்லை. இது ஆனால் ஒரு சிவன் கோவில் தான். மேலே கோபுரத்தை எவ்வளோ அழகாக அருமையாக கட்டியிருக்காங்க பாருங்கள்.
அப்படி உள்ள என்னதான் இருக்க முடியும் சார்?
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க, அது போக முப்பது அடியில முப்பது வருஷமா பெரிய பாம்பு இருக்கின்றானுங்க.
பைத்தியக்காரங்க, பயந்தா குளிங்க.
இதனாலேயே நம்ம கோபால் இருக்கான்ல, கோபாலு அவன் மேல துணிச்சலா செஞ்சானா.
பாம்பா?
அன்னைக்கு பார்த்து எல்லா சாமான் சட்டு திடீர் திடீர்னு உடைதான் சாய்தான். மாப்பிள்ளைய காணா, மாப்பிள மாப்பிள மாப்பு பட்டுட்டாடா ஆப்பு.
இந்த கோவிலை வந்து இப்பயும் நம்ம வந்து பராமரித்து ஒரு வழிபாட்டு தலமாக மாற்றலாங்க. சுரங்கப்பாதையை பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாயிட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் சுரங்கப்பாதை எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு சுரங்கப்பாதையை பார்க்குறேன். அதில் இறங்குற மாதிரி படிக்கட்டுலாம் இருக்குது. ஆனால் வவ்வால்கள் வந்து அதிகமாக இருக்குது. எதுக்கும் உள்ளே இறங்கி பார்ப்போங்களா? வவ்வால் தானே, பார்த்துக்கலாம் வாங்க. இந்த சிவன் சிலையானது வந்து இங்கே உள்ளவங்களே எடுத்துகிட்டு போயிட்டாங்களா இல்லை? அம்மா நான் கொய்யால எங்க ஒரு பூனை ஓடுதுங்க. சப்பா கொஞ்ச நேரத்தில் பயம் காட்டிருச்சுங்க ஒரு காட்டு பூனை. கொஞ்ச நேரத்தில் உயிர் போயிட்டு உயிர் வந்துருச்சுங்க. இப்படி இருக்கிறப்ப சுரங்கப்பாதை உள்ள இறங்கணுமா? இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக நந்தி இருக்கணுங்க. நந்தி தான் இந்த இடத்துல இருந்திருக்கும். இந்த வவ்வால் சத்தம், குருவிங்க சத்தம்லாம் யாரோ கூப்பிட்ற மாதிரியே இருக்குது. இந்த கருவறை பக்கத்துலேயே சின்னதாக ஒரு அறையும் இருக்குது. இதுதாங்க அந்த அறை. இது உள்ள ஏதாச்சும் இருக்குமோ? இதோட கோபுரமும் அழகாக கட்டியிருக்காங்க. இந்த கோயில் உள்ளேயும் விளக்கு வைக்கிறதுக்காக இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. இந்த சுரங்கப்பாதையானது வந்து இந்த க இந்த கருவறைக்கு அடியில் ஏதாவது பாதுகாக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்கலாம். வரேன். இந்த சுரங்கப்பாதையை அந்த காட்டு பூனையை பார்த்ததுமே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால இந்த சுரங்கப்பாதைக்குள்ளே என்னால் இப்போதைக்கு இறங்க முடியாது. ஏன்னா வவ்வாலுங்க நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. எதுக்கும் நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம்.
இதுதாங்க சுரங்கப்பாதை. சுரங்க பாதை இல்லைங்க, ஒரு சுரங்கம் தான். இதுக்கு அடியில் பாதை இருக்குமா என்னன்றது டவுட்டு தாங்க. உள்ள வவ்வாலுங்க சுற்றிக்கிட்டு இருக்கு. இது எனக்கு தெரிஞ்சு. சரி வாங்க மேலே போய் பேசலாம். ஐயோ இதுக்கு மேலே எப்படி ஏறுறது? இருங்க லைட்டாக வச்சிருவோம். சாதாரணமாக அந்த தொழிலுக்கு வரலடா. ஜம்பிங்கு ரன்னிங்கு எல்லாம் கற்றுக்கிட்டு தானே இறங்கியிருக்கோம். ஏறிட்டோம்ல. இது வந்து ஒரு சுரங்க பாதை இல்லைங்க, ஆனால் ஒரு சுரங்கம் தான். இதில் வந்து இங்கே வழிபடக்கூடிய தெய்வத்தோட அனைத்து பொருட்கள், இந்த மக்களோட பொருட்கள், அப்புறம் இங்கே உள்ள அரசாங்கத்தோட பொருட்கள் அனைத்துமே பாதுகாக்கக்கூடிய ஒரு சுரங்கமாக தான் இருந்திருக்கும். இது ஆனால் ஒரு சுரங்க பாதை இல்லை, ஒரு சுரங்கம். இதோட ரூஃப் பார்த்தீங்கன்னா கருங்கற்களால் போடப்பட்டுள்ளது. சரி வாங்க போகலாம். கருவறை உள்ளே போய் பார்த்துட்டோங்க. அப்புறம் அந்த சுரங்கத்தையும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து உள்ளே போகிறதுக்கு முன்னாடி உள்ள அந்த மண்டபத்தை பார்த்தோம்ல, அதில் தான் நின்றுட்டுருக்கோம். இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் பல தெய்வங்கள் வந்து வைக்கிறதுக்காக இந்த மாதிரி கட்டியிருக்காங்க. ஒன்று, இங்கே ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து இது இந்த மாதிரி இருக்குங்க. ஆனால் இங்கே ஒரு சிலையை கூட காணோம். எல்லா சிலையுமே வந்து திருட்டு போச்சா இல்லை இங்கே உள்ளவங்களே எடுத்துகிட்டு போயிட்டாங்களா அப்படின்றது தெரியலை. இந்த மண்டபத்தில் வந்து ரெண்டு அறைகள் இருக்குது. இங்கே ஒரு அறை இருக்குது. கருவறையிலேருந்து சாமி கும்பிட்டுட்டு இறங்குறவங்க வந்து வெளியில் போகணுன்னா இந்த வழியாக போகலாம். அப்படி இல்லை மண்டபத்தை பார்க்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த வழியில் போகலாம். மண்டபத்து உள்ளே வந்து ரெண்டு அறைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஆனால் அது வந்து அறைகள் இல்லை. ஒன்று பார்த்தது வந்து அந்த இது பார்த்தோம். வெளியே போயிட்டு கருவறையில் சாமி கும்பிட்றவங்க அப்படியே இந்த மண்டபத்து உள்ளே வர்றதுக்கான வழி அது. இதையும் நான் வந்து ஒரு அறை அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இது அறை கிடையாது. இப்போ நம்ம எப்படி பீரோ யூஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி இது ஒரு பீரோன்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் யூஸ் பண்ணப்பட்ட பீரோ. ஏன்னா கதவுகள் வந்து போடப்பட்டதுக்கான தடயங்கள் இருக்குது. அந்த கதவுகளை வந்து பேத்து யார் எடுத்துகிட்டு போனான்னு தெரியலை. தெரியுது பாருங்கள், மர கதவுகள் போடப்பட்டு இருக்கும். இந்த மாதிரி இரும்பு கொக்கிகள் பயன்படுத்தி இதில் போட்டிருக்காங்க. சிலைகள் வந்து நிறையா வச்சுருக்கலாம். அதுக்காக இங்கே வந்து இந்த மாதிரி கட்டியிருக்காங்கன்னு சொன்னலாங்க. அந்த இதுதான் இது. இதுலேயும் கதவுகள் வந்து இருந்திருக்கு. ஆனால் இது கண்டிப்பாக இதில் வந்து சிலைகள் தான் இருந்திருக்கணும். ஏன்னா அதுக்கான தடயம் இங்கே இருக்குது பாருங்கள்.
ஏன்னா நம்ம வந்து சிலை இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி கேப் இருக்கும். ஏன்னா சிலையை வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேகம் பண்ணுற நீரானது வந்து வெளியே போகணும் அப்படின்றதுக்காக கருவறையிலையும் இந்த மாதிரி தான் இருக்கும், இங்கேயும் இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போனா கண்டிப்பாக இந்த மாதிரியான இதில் வந்து சிலைகள் இருந்திருக்கணும். இந்த மண்டபத்தை உள்ளே பாருங்கள், ஒரு வேரானது எவ்வளோ தூரம் போகுதுன்னு. இது வேறு மாதிரியே இல்லைங்க, ஏதோ மலைப்பாம்பு மாதிரி இருக்குது. எங்கேருந்து எங்கே வரையும் மேலே போகுது பாருங்கள். சரி ஓகேங்க, வாங்க நம்ம கோவிலுக்கு வெளியில் போயிடுவோம். நீங்கள் வந்து நினைக்கலாம் இது வந்து கோவிலோட மதில் சுவர்கள் அப்படின்னா, ஆனால் அதுதாங்க கிடையாது. ஏன்னா இது வந்து கோவிலோட சுவர்களும் இதான், அந்த அரண்மனை இருக்குது பாருங்கள், அந்த அரண்மனையோட சுவரும் இதான். அரண்மனையோட வந்து மதில் சுவர்லாம் கிடையாதுங்க, அந்த அரண்மனையோட சுவர் இது. கிட்டத்தட்ட இது பதினஞ்சு இருபது அடி இருக்கும், அந்த அளவுக்கு தான் கட்டியிருக்காங்க. இந்த கோவிலானது வந்து காடு போல தான் காட்சி அளிக்குது, காடே தான் இது. உள்ள குழந்தைங்களோ இல்லை வயசானவங்களோ இல்லை லேடிஸோ வர முடியாதுங்க. பசங்களாக இருந்தால் கூட ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம கோவில் உள்ளே போயிட்டு வந்துட்டோம். இப்போ கோவிலை சுற்றி ஏதாச்சும் நமக்கு வந்து கிடைக்குதா அப்படின்றத பார்ப்போம் வாங்க. நான் ஒன்று மட்டும் புரியலைங்க, ஏன் தான் நம்ம அரசாங்கம் வந்து இதெல்லாம் எடுத்து நடத்த மாட்டுது, இதெல்லாம் எடுத்து பராமரிக்க மாட்டுது? ஒருவேளை இந்த கோவிலும் இந்த அரண்மனையும் அரசாங்கத்துக்கிட்ட இருக்கா, இல்லை இந்த கோவிலும் இந்த அரண்மனையும் சொந்தமானவங்க அவங்க வாரிசுக்கிட்ட இருக்கா அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியாது. ஏன்னா ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இந்த அரண்மனையோட வரலாறு அப்படின்றது இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரியாது. நான் இப்போ அமேசான் காடுகளில் இருக்கிறேன். என்னை காப்பாற்ற ஏதாவது ஹெலிகாப்டர், கப்பல் ஏதாவது வருமா என்று பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படி தான் இருக்குது இந்த இடமும். இது வேறு எங்கேயும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த கோவிலோட பின்புறத்தில் தான் நம்ம நிற்கிறோம். இந்த கோவிலோட பேஸ்மெண்ட் எதை வச்சு போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கற்களை கொண்டு தான் போட்டிருக்காங்க. இது வந்து கருங்கற்கள் கிடையாது, இது செம்மார செம்மர கற்கள் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கற்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த கற்கள் மலையானது வந்து இங்கே தஞ்சாவூர் வல்லத்தில் இருக்குது. இந்த கற்கள் வந்து அந்த மலைகள்ல இருந்து தான் உடச்சி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த கோவிலோட கட்டிடக்கலையும் ரொம்ப வியக்க வைக்குதுங்க. ஒரு டேமேஜ் கூட இல்லைங்க அந்த கோவிலானது. வெளிப்புறத்துலேருந்து ஒரு டேமேஜ் கூட இல்லை. அதுவும் கருவறையானது சுத்தமாக ஒரு துளி இன்ச்சு கூட டேமேஜ் இல்லை. அவ்வளோ அழகாக இருக்குது. சிலைகளும் அப்படி அழகாக செதுக்கப்பட்டிருக்குங்க. ஒரு வேளை தஞ்சாவூர் கோயில் கட்டும்போது கூட இந்த கோயில் கட்டியிருக்கலாமோ? ஏன்னா அங்கே உள்ள சிற்பங்களையும் இங்கே உள்ள சிற்பங்களை பார்க்குறதுக்கும் ஒரே மாதிரியாக இருக்குது. இந்த கோவிலோட அமைப்பும் அது மாதிரி தான் தெரியுது. இந்த கோவிலோட கட்டிடக்கலையை எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. இது வந்து கோவில் உள்ள இருக்க கருவறையில் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறப்ப அந்த அபிஷேக நீரானது வந்து இது வழியாக வந்து இந்த தொட்டியில் கொட்டும். இப்போவும் பல கோவிலில் அந்த மாதிரி இருக்குது. இந்த அபிஷேக நீர் கொட்டுறதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அம்மன் சிலையானது வந்து இருக்கும் பொதுவாகவே. இதுலேயும் சிலை இல்லை. அந்த அம்மன் பேர் என்னன்னு எனக்கு தெரியலை. இந்த கோவில் உள்ள ஒரு காட்டு மரம் இருக்குங்க. இந்த மரம் தாங்க அது. அந்த அரண்மனையோட ஒட்டின சுவர் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு சுவர், வெளிப்புற சுவர். இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு. கண்டிப்பாக இருபது அடி இருக்கும். நம்மளால் இன்றைக்கி ஒரு வீடு கட்டினா கூட அதை பார்த்து பார்த்து ஒரு டிசைனாக கட்ட நமக்கு ரொம்ப சோம்பேறியாக இருக்குது. அந்த காலத்தில் எந்த ஒரு வசதியும் இல்லாதப்பயே எவ்வளோ அழகாக டிசைனாக கட்டியிருக்காங்க பாருங்கள். அதுவும் மதில் சுவர்களே அந்த அளவுக்கு டிசைனாக கட்டியிருக்காங்க. இந்த மதில் சுவர்லேயும் வந்து இந்த மாதிரி விளக்கு வைக்கிறதுக்காக ஏகப்பட்டது இருக்குங்க. இதுலேயும் போய் நம்ம வெளியில் போகலாம். ஆனால் இங்கிட்டு போகவே முடியாது. ஏன்னா காடு போல் இருக்குது, மண்டிருச்செல்லாம். இதில் நம்மளால் நடந்து போக முடியாது. அதனால் நம்ம வந்த வழியிலே போகலாம். இது உள்ளே நடந்து நடந்து பாருங்கள், என் பேண்ட்டு எப்படி ஆயிடுச்சுன்னு. இது என்ன இலைன்னு தெரியல, பேண்ட்டில் கூடவே ஒட்டிக்கிச்சு. பேண்ட்டே நாஸ்தி ஆயிடுச்சு. உள்ளே அந்த சுரங்கத்தில் இறங்கும் போது அழுக்கானது. இந்த கோவில் பின்புறத்தில் ஒரு மூணு சன்னதி இருக்குங்க. இது யாருடைய சன்னதி அப்படின்னு எனக்கு தெரியலை. இங்கேயும் சிலை எதுவுமே இல்லைங்க. ஒரு வேளை பராமரிக்காமல் விட்டனால தான் எல்லா சிலையும் திருட்டு போயிருச்சோ. இந்த கோவில் உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு நாலு அறைகள் இருக்குது. அதை நான் வந்து கோவில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட காட்டணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் அதை பார்த்தோன்னே எனக்கே கொஞ்சம் மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு. அதனால் கோயில் உள்ளே போயிட்டு வந்து காட்டலாம் அப்படின்னு தான் இருந்தேன்.
இந்த மாதிரி அறைங்க ஒரு நாலு அறைங்க இருக்குது. இதுவும் காவலாளிகள் வந்து தங்கக்கூடிய ஒரு அறையாக தான் இருந்திருக்கும். நான்கு அறைகள் இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது, இதே மாதிரி அந்த சைடு ரெண்டு இருக்குது. அது உள்ளே போக முடியாது. நான் எதுக்காக இதை ஆரம்பத்துலேயே நான் உங்ககிட்ட காட்டலைன்னா, அந்த அரண்மனையாச்சும் விளம்பரத்துக்காக பயன்படுத்தினாங்க. கோவில் உள்ள இன்றைக்கும் இன்றைக்கும் பல பேர் புனிதமாக நினைக்கக்கூடிய ஒரு இடம்னா அது கோவில் தான். அந்த கோவில் உள்ள பாருங்கள் என்ன வேலை பண்ணுறாங்கன்னு. இந்த கோவில் உள்ள இன்னொரு சுரங்கப்பாதை வெளியில் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருந்தேன். அது இந்த கோவில் உள்ளே இருக்கா இல்லை அந்த அரண்மனையில் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியலை. தெரியாத காரணத்தினால நான் அந்த சுரங்கப்பாதையை என்னால் பார்க்க முடியலை, உங்களுக்கு காட்ட முடியலை. ஏன்னா அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியலை சரியா. இந்த கோவிலும் அந்த அரண்மனையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழியக்கூடிய நிலைமையிலலாம் இல்லைங்க. ஒரு காவாசி அழிஞ்சிருக்கும் அவ்வளோதான். மற்றபடி முக்கால்வாசி நல்லா தரமாக தாங்க இந்த கோவிலும் அந்த அரண்மனையும் இருக்குது. இப்போ நம்ம அரசாங்கம் நினச்சா கூட இதை அழகாக பராமரித்து ஒரு சுற்றுலா தலமாகவும் ஒரு வழிபாட்டு தலமாகவும் மாற்றலாங்க. இந்த அரசாங்கம் அதை பண்ணும் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன். பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாகானது வந்து இதோட முடிவடைகிறது. நம்ம வந்து அடுத்த விளாகில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த விளாகில் சந்திப்போம். பாய்.